ஹாய் பட்டுக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் பட்டுக்குட்டீஸ்.
எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
ஸோ நீங்க கேப்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எதை பத்தி பேச போறோம்னு.
நம்ம 5 மந்த்ஸுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு நாங்களும் அடுத்தது ரிப்ளைவும் ரொம்ப நாங்கள் கொடுக்கல. எல்லாரும் எப்படி பண்ணீங்க, எப்படி மேனேஜ் பண்ணீங்க, என்ன பிரச்சனைன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னும் சில பேர் இன்னும் அட்வான்ஸ்டாக போய் 40 லட்ச ரூபா கடன் வச்சுக்கிட்டு எப்படி நீங்களாம் காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க, ஐஃபோன் வச்சுருக்கீங்க இந்த மாதிரி கேள்வி தான் நிறையா இன்ஸ்டாகிராம்லேயும் டிஎம்ல எங்களுக்கு வந்துட்டே இருந்துச்சு. ஒரு வீடியோ போட்டாலே இன்ஸ்டாவில் வந்து இந்த கமெண்ட் வந்துடும், 40 லட்ச ரூபா கடன் வச்சுக்கிட்டு போகிறீங்க. கடன் வந்து எல்லாருக்குமே இருக்கும், இந்த அம்பானிலேருந்து எல்லாருக்குமே கடன் இருக்கும் தான். ஆனால் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னு தான் இருக்குது. ஆக்சுவலாக சொன்னது வந்து 5 இயர்ஸ் ஸ்ட்ரகிளை தான் நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். அதை எப்படி நாங்கள் கொஞ்சம் அடைச்சோம், எப்படி நாங்கள் பண்ணோம். நார்மலாக லைஃப் போயிட்டுருக்கு, திடீர்னு கோவிட் வருது, எல்லாமே லாஸ் ஆகுது, கொஞ்சம் நிறைய எந்திரிக்கிறோம், அடுத்த ஒரு கோவிட் வருது, எல்லாமே போகுது. ஹெல்த் இஷ்யூ நிறையா எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஹெல்த் இஷ்யூ நிறையா வந்துருச்சு. அந்த இதில் எனக்கே ஒரு 4 lakhs செலவு வந்துருச்சு ஹெல்த் இஷ்யூனால, கோவிட் வந்ததுனால. அதுக்கப்புறம் திருப்பி என்னடா பண்ணுறது, முதல்ல போடவும் ஒன்றும் இல்லையே, ஏற்கனவே கடனாக ஆக்கிட்டு போயிட்டாங்க நம்மள, அந்த கடனை இப்போ தான் அடைச்சோம். அடுத்து என்னடா அதுக்குள்ளே மூச்சு விட்றதுக்குள்ளேயே எங்களுக்கு இவ்வளோ வந்துருச்சே நாங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்து அடுத்து நாங்கள் லைஃப்பை மூவ் ஆன் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ஸ்டோரியை தான் நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். கரண்ட்லேயும் கொஞ்சம் இருக்குது, ஆனால் முந்த அளவுக்கு இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம். லைஃப் நல்லா போயிட்டு இருந்துச்சு. 18ல் மேரேஜ் பண்ணோம். ஆமாம், இந்த மந்த் வந்து எங்களுக்கு ஆனிவர்சரி வேறு, May 20 எங்களுக்கு.
ஆமா, May 20 வந்தா எங்களுக்கு எத்தனை 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
18ல் 6 18 19 20 21 22 23 24, ஆமாம், 6th anniversary.
ஆமா ஆமா, 6. இது வந்து 6th anniversary எங்களுக்கு.
இது வந்து எங்களுக்கு வந்து 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுதா?
6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. 6 வருஷம்.
18ல் பண்ணோம், நல்லா லைஃப் போயிட்டு இருந்துச்சு. 20ல் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு. 20லேருந்து 23 வரைக்கும் என்னது சிக்கி சீரழிஞ்சு சின்ன சொல்லுவாங்கல்ல,
ஆமா, அந்த 7.5 சனி நம்மள விடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான்.
இது சொல்லுவாங்கல்ல, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு எல்லாமே நாங்கள் பட்டுட்டோம்.
ஏன்னா இவங்க வந்து மகர ராசி வேற, இவங்க கரெக்டா கல்யாணம் ஆகிறதுக்கு பிஃபோர் மந்த்ஸ்ல தான் வந்து 7.5 சனி ஸ்டார்டே ஆனுச்சு.
ஆமாம், கல்யாணம் ஆக போகிறதுனால 7 லட்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
கல்யாணம் ஆக போறதுனால இல்ல, அதுக்கு பிஃபோராவே 7.5 சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆக போகிறதுனால ஆமாம் ஆயிடுச்சு. இது நல்ல விஷயம். 20ல் என்ன நடந்துச்சுன்னா, எங்களுக்கு ஜோக்குட்டி வந்து பிறந்தது தான். அவன் பிறந்து 2 மாசத்துல தான் கோவிட் வந்துச்சு. ஆக்சுவலாக அவன் கோவிலில் பிறக்க வேண்டியது, அவனுக்கும் ஒரு ஹெல்த் இஷ்யூனால முன்னாடியே அவன் வந்து பிறந்துட்டான்.
அவனுக்கு பிப்ரவரி அவன் பிறக்க வேண்டியது, ஆனா கடைசியில வந்து அவன் கரெக்டா 1 மந்த் பிஃபோரா ஜான்வரி 3rd 4th பிறந்துட்டான் அவன்.
ஆமாம், லாஸ்ட் டேட்டு ஜனவரி 4th நாங்கள் அவன் பிறந்துட்டார். அவர் வந்து
ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயம் எங்களுக்கு. ஏன்னா கோவிட்ல மாட்டிக்காம கடவுளுக்கு அதுல எங்களை காப்பாத்தி 1 மந்த் பிஃபோராவே பிறக்க வச்சுட்டாங்க அவரை. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ இருந்தாலும் எங்க ஸ்ட்ரகிள்ஸ் அதோட எங்களுக்கு நீ போகல, அடுத்து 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 இருந்துட்டே தான் இருந்துச்சு.
அடுத்து
ஸோ மெயினா இந்த வீடியோ நாங்கள் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நாங்கள் இந்த 40 lakhs வந்து எப்படி அடைச்சோன்றது வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு, எங்க வீட்லயும் இந்த மாதிரி நாங்கள் நிறைய இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணியிருக்கோம், நாங்களும் இவ்வளவு கடன் வச்சிருக்கோம், எங்களுக்கு வந்து 8 லட்சம் 10 லட்சம் ஃபேமிலி மெம்பர்ஸாலே வந்து எங்களுக்கு இவ்வளவு கடன் ஆயிருக்கு.
ஆக்சுவலாக நாங்கள் இந்த வீடியோ போட்டுமே தெரிஞ்சவங்க கம்மியாக தான் எங்களை கேட்டிருந்தாங்க. தெரியாதவங்க வந்து தான் நிறைய பேர் எங்களை அனுப்பியிருந்தாங்க. நம்ம ஃபேமிலி எல்லாருமே கேட்டிருந்தாங்க. கமெண்ட் பண்ணி
நம்ம ரெஜி ஜான் ஃபேமிலி வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு அதுல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே ஹோப்பா இருந்துச்சு. நாங்கள் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
பட் நல்ல ஒரு ஹோப் பாசிட்டிவிட்டி எங்களுக்கு கொடுத்துருந்தீங்க. ஸோ அதுக்காக ரொம்ப thank you. So இந்த வீடியோ அதுக்காக மட்டும்தான். அந்த வீடியோஸ்க்கு நிறைய பேர் ரிப்ளை கொடுத்ததுக்கு வந்து நாங்கள் ரிப்ளை வீடியோ நாங்கள் இன்னும் போடலை. ஸோ அது அப்படி இப்படி தட்டிட்டே வந்துருச்சு. ஸோ அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் இது. ஸோ நாங்கள் எப்படி 40 lakhs வந்து நாங்கள் அடைச்சோம், ஸோ இதுல வந்து நாங்கள் என்னென்ன தப்பு பண்ணோம், தப்பு பண்ணதுனால இந்த 40 lakhs எங்களுக்கு வந்தது. ஸோ அந்த தப்பை நீங்க பண்ணிடாதீங்கன்ற சொல்றதுக்காக தான் இந்த ஃபுல் வீடியோவே. ஸோ அந்த தப்பை நீங்க வந்து நீங்க ஃபியூச்சர்ல மேபி கடன் வாங்குறதாலோ இல்ல வேற லோன் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸை நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்துல உங்களுக்கு வந்து உங்க கடனெல்லாம் நீங்க சார்ட் அவுட் பண்ணி இன்னும் ஹாப்பி லைஃப்ல லீட் பண்ணுவீன்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் நாங்கள் சேல் பண்ணோம். சேல் பண்ணி ஃபஸ்ட்டு இருக்கிறது என்ன, நம்ம என்ன கடன் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம நோட்டில் எழுதணும். அதில் சின்ன சின்ன கடனெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் அடைக்க ஆரம்பித்தோம். சில்லற சில்லற கடன் அல்ல சில எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு முடிப்போம் அப்படின்ட்டு கொஞ்சம் கையில் இருந்த காசையும் சரி நகையும் சரி அடமானம் வைக்கிறதுக்கு
கிட்டத்தட்ட எவ்வளவு ஜுவல்ஸ் நம்ம வச்சது கிட்டத்தட்ட அதுவே ஒரு 30 கிட்ட வந்துட்டு.
30-40 கிட்ட வந்துருச்சு.
நான் மேரேஜ் ஆகி வந்த ஜுவல்ஸ் அப்புறம் அத்தையோடது அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்துமே 30-40 வந்துட்டு.
இந்த இதெல்லாம் கொஞ்சம் நகையும் வாங்கியிருந்தோம். சம்பாதிக்கும் போது நகையும் வாங்கி வச்சுருந்தோம். அதையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறதுக்கு விற்றுருவோம். ஃபஸ்ட்டு விற்று ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ரெண்டு கடனாக அடைச்சிடலாம் அப்படின்ட்டு சில்லற சில்லற கடன்லாம் ஃபஸ்ட்டு அடைக்க ஆரம்பித்தோம்.
ஏன்னா நம்ம கொண்டு போய் பேங்க்ல வச்சோம்னா அதுக்கு வேற இன்ட்ரெஸ்ட் நம்ம பே பண்ணணும்.
அடுத்து இந்த பேங்க்கில் நம்ம வாங்கியிருந்தோம்னா கரெக்டாக அந்த பேங்க்கில் நம்ம கட்டியே ஆகணும். ஏன்னா நம்ம எதுவும் சொல்ல முடியாது, சார்ஜஸ் இருக்கும், அது இருக்கும். என்ன இந்த பேங்க்கில் வாங்கியிருக்கோம், அதை எப்படி மூவ் அவுட் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக டைம் கொஞ்சம் அடைக்க பார்த்தோம். ஒவ்வொன்றா அடைஞ்சிட்டே இருக்குது. இன்னும் 2-3 தான் இருக்குது. அதையும் ஃபஸ்ட்டு அடைச்சிடணும். நம்ம வந்து பேங்க்கில் அவங்க அதை அடைச்சிடணும். அப்புறம் நம்ம எங்கேயும் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கணும். நாங்கள் இப்போ என்ன பெரிய தப்பு என்னென்னா, வாங்கின அமௌண்ட்டுக்கு 10 லட்ச ரூபா வாங்கியிருக்கோம், 30,000 ரூபா கொடுக்குறோம் இன்ட்ரெஸ்ட்னா, அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு இல்லாமல் கடன் வாங்கி அந்த இன்ட்ரெஸ்ட்டை நாங்கள் கொடுத்தோம். சரி கொடுக்கே ஆகணும் அப்படின்ட்டு அந்த தப்பு மட்டும் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. ஏன்னா நம்ம கொடுக்க முடியலன்னா அவங்க நமக்கு எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. நம்ம 5 வருஷம் 6 வருஷம் கட்டியிருப்போம், அவங்களுக்கு அதெல்லாம் மேட்டராகவே தெரியாது. ஒரு மாதம் டிலே ஆனாலும் அது டிலே தான்ற மாதிரி ரொம்ப பண்ணுவாங்க. அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம கடன் வாங்கி வட்டிக்கு நம்ம கொடுக்கவே கூடாது. நம்ம வந்து அதை பண்ணால் நாங்கள் பெரிய தப்பு. அதுவே ஒரு அமௌண்ட்டாக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறதுக்கு முதல்ல இருக்கிற நம்மள்ட்ட என்ன சோர்ஸ் இருக்கோ அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கடன் சில்லற கடனெல்லாம் அடைச்சிட்டு மெயினாக இருக்கா நம்ம ஒரு 2 பேர் 3 பேர் நம்ம தெரிஞ்சவங்க கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் தெரியாதவங்க கூட சரி இப்படி இருக்குது, சரி பாருங்க நல்லா கொடுத்துட்டு இருந்தீங்க, கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, நீங்கள் பாருங்க டைம் எடுத்து முடியுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தெரிஞ்சவங்க தான் நம்மளை ஃபோர்ஸ் பண்ணுறது, இல்லை இல்லை எனக்கு இப்பயே வேணும் நாளைக்கே வேணும் அப்படின்றது. அந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு நீங்கள் முடிக்க பார்த்துருங்க. அந்த மாதிரி கடன் ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்தாலும் இந்த ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கிடாதீங்க. கம்மியான இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம வாங்கணும். முதல்ல வட்டிக்கு வாங்கக்கூடாது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், நம்ம மிடில் கிளாஸ் தான். நம்ம ஏதாவது ஒன்று அவசரம்னா நம்ம பேங்க்கில் உடனே லோன் நம்ம கிடைக்காது, நம்ம ஏதாவது வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லாம முக்கியமான ரொம்ப விஷயம் இந்த கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டுல தயவு செய்து யாருமே லோன் எடுக்கவே எடுக்காதீங்க.
இல்லை எடுத்தால் நம்ம அதை இஎம்ஐயாக மாற்றிடணும்.
எனி சுச்சுவேஷன்.
இல்லை அடுத்த மாதம் இல்லை நமக்கு அமௌண்ட்டு வருதுன்னா நம்ம எடுக்கணும்.
ஆமா,
இல்லை அப்படின்னா அது பெரிய பேர்டன் நமக்கு.
ஏன்னா அதோட பிரச்சனை என்னன்னா, இப்போ ஒரு 1 லட்சம் 1.5 லட்ச ரூபாய்க்கு நீங்க கிரெடிட் கார்டுல லோன் எடுக்கிறீங்கன்னா அந்த டேட் ஒன்று கொடுத்துருப்பான், 7ஆம் தேதி 10ஆம் தேதி.
அதுவும் ஒரு வட்டிக்கு வாங்குற மாதிரி தான் நமக்கு வந்து.
ஸோ அந்த டேட்ல அக்யூரேட்டா நீங்க கட்டினீங்கன்னா அதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 4 ரூபாயோ ஒரு 5 ரூபாய்க்குள்ளதான் உங்களுக்கு வரும். ஆனா அந்த டேட்டை மிஸ் பண்ணிட்டு அந்த மந்த் எண்ட்லயோ இல்ல அதை அந்த மந்த் இல்லாம நெக்ஸ்ட் மந்த் அந்த டேட் தள்ளி நீங்க கட்டினீங்கனாலோ அதோட இன்ட்ரெஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா எப்படியா 5 ரூபா கட்ட வேண்டிய இடத்துல 8 ரூபா 9 ரூபா கிட்டத்தட்ட 10 ரூபாய்க்கிட்ட நீங்க கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துரும்.
கிரெடிட் கார்டு நல்ல சோர்ஸு தான். நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல சோர்ஸு தான். திடீர்னு பணம் இல்லையா எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அதை அடைச்சிட்டு கார்டை ரிட்டர்ன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ அதை வந்து மெயினாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் அந்த மிஸ்டேக்ஸ் நிறையவே பண்ணியிருக்கோம்னா நம்மள்ட்ட அந்த மந்த் அமௌண்ட் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு பெரிய ட்ராபேக் எங்களுக்கு. அந்த அது மட்டும் இல்லாமல் சில இடத்துலலாம் நம்ம இப்போ குழுவில் லோன் எடுத்தாலும் அதெல்லாம் இப்போ நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம் அப்படின்னா வந்து அசலு வட்டி சேர்ந்து அடையும். ஆனால் இந்த கிரெடிட் கார்டு அப்படி கிடையாது. நம்ம வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கட்டுவோம். நம்ம அதுவும் கரெக்டாக கட்டிட்டு வந்தாதான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த மெயின் அமௌண்ட்லேருந்து குறையும்.
ம்.
இல்லைன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் அப்படியே தான் நிற்கும். நீங்கள் முடிச்சு எப்போ நீங்கள் செட்டில் பண்ணுறீங்களோ.
நம்ம டேட்டில் கட்டிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அது ரொம்ப அது வந்து சிக்கலாக தான் நமக்கு வந்து முடியும்.
ஸோ கிரெடிட் கார்டை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அது இல்லாமல் உங்கள் பேரில் யாருக்கும் லோன் எடுத்து தராதீங்க,
நாமினி கையெழுத்து போடவே போடாதீங்க.
போடாதீங்க.
அது
ஏன்னா எங்களுக்கு அது சிக்கல் ரொம்ப வந்துச்சு. எனக்கும் ஃப்ரெண்டு லோன்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இருந்தால் நம்ம இருக்கிற மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நம்ம வந்து நினைக்க முடியாது. அவங்க பேரில் ஒரு லோன் எடுத்து கொடுத்துறாதீங்க.
தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்க யாருக்குமே உங்க
நாளைக்கு அது நம்ம தலையில் கண்டிப்பாக வந்து வந்து விடிஞ்சிரும். அது வந்து நமக்கு வந்து இது
இந்த பணம் பிரச்சனைனாலே எல்லாருக்குமே அது இஷ்யூ கிரியேட் ஆகதான் தெரியும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த குடுக்கல் வாங்கல் இஷ்யூ இருந்தாலே அப்படியே எல்லாமே நம்மளோட ரிலேஷன்ஷிப்பே பிரேக் ஆகுற மாதிரி ஆயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த குடுக்கல் வாங்கல்லையோ இல்லை உங்க மூலியமா நீங்க வாங்கி மீடியேட்டரா இருந்து வாங்கி கொடுக்கறதுலையோ இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
எங்களுக்கே நிறைய இடத்துல பணம் வேண்டியது இருக்குது. கேட்டு கேட்டு நாங்கள் சலிச்சிட்டோம். எப்போ போதும்டா சாமி, நாங்களே விட்டுறோண்டான்ட்டு நாங்களே விட்டாச்சு. ஆனால் நம்மளை வந்து அப்படி யாரும் விடலை. நாங்கள் எல்லாருமே அடைச்சிக்கிட்டு தான் நாங்கள் கரெக்டாக. அது ரொம்ப நல்லது தான் நமக்குமே. நம்ம என்றைக்கும் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம கடன் வந்து நம்ம அடைச்சிடணும். எல்லாமே நாங்கள் அடைச்சிட்டு ஒன்றுன்னா டைம் கேட்டுட்டு ஒன்றுன்னா நம்ம எல்லாமே அடைச்சி முடிச்சிடணும் நம்ம வந்து.
இந்த டைம் கேட்டுக்கோங்க. உங்களால முடியலையா என்ன பண்ணிட போறாங்க, ஒன்னும் பண்ண முடியாது நம்மள. ஸோ அதனால டைம் கேட்டுக்கோங்க. டைம் கேட்டு எவ்வளோ சீக்கிரத்துல உங்களால முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்துல இது பண்ணிடுங்க.
ஏன்னா அவங்களுக்கும் கமிட்மெண்ட் இருக்கும், அவங்களுக்கும் எல்லாமே இருக்கும்.
ஆனா கடனை வாங்கி கடன் அடைச்சிடாதீங்க.
டைம் கேட்கறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. டைம் கேட்டால் அந்த டைமுக்குள்ள நம்ம கொடுக்குற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும்.
இதனால வந்து கடனை அடைக்க முடியலன்னு நிறைய பேர் சூசைடு இஷ்யூஸ்க்குமே போறாங்க. ஸோ அது வந்து வேண்டாம்.
நாங்களே இந்த சூசைடுன்னு தான் போட்டிருந்தோம். அது என்னன்னா ஒரு இப்படிலாம் இருக்குது சூழ்நிலை, இப்படிலாம் ஏமாத்துறாங்கன்றது பேஸ் பண்ணி தான் போட்டோம். சூசைடு வந்து தீர்வு கிடையாது நமக்கு வந்து. நம்மளால கண்டிப்பாக நம்மளால முடியும். நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது.
ஸோ வந்து நம்மளோட நேரம் காலம் தான் வந்து நம்மளோட சுச்சுவேஷனே வந்து கொண்டு போறது.
ஆமாம், நாங்கள் யூடியூப் வந்து கொஞ்சம் கடன் அடைச்சோம்.
ஸோ
அது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒன்றுமே செய்ய வேண்டாம், யூடியூப் வந்தால் போதுமான்ஸ்லாம் கமெண்ட்ஸ் வந்து வரும். அப்படி கிடையாது. நாங்கள் நிறையா பண்ணிட்டு தான் இருந்தோம். நாங்கள் இருக்கிறதுனால, தஞ்சாவூரில் இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு தான் இருந்தோம். யூடியூப் வந்து ஒரு எடுத்துனா ரெவன்யூலாம் எங்களுக்கு வந்து வரல. நாங்கள் யூடியூப் வரத்துக்கு முன்னாடியே பாதி கடனை வந்து நாங்கள் வந்து அடைச்சிட்டோம். ஆக்சுவலி 21ல் ஆரம்பித்தோம் யூடியூப்பு.
22ல ஆரம்பிச்சோம்.
22ல் ஜூன் ஆரம்பித்தோம். அதுவும் அடுத்த மாதம் வந்துச்சுன்னா எங்களுக்கு 2 இயர்ஸ் யூடியூப்லேருந்து வரப்போகுது.
ஜூன் மந்த் வந்துருச்சுன்னா எங்களுக்கு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. எங்களுக்கு
எங்களை யூடியூப் நல்லா சப்போர்ட் பண்ணிச்சு. அதனால் எதுவுமே பண்ண வேணாம், வீடியோஸ் போட்டால் போதுமா அப்படின்லாம் இல்லை. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ரொம்ப நாளாக ஓப்பன் பண்ணணுன்ட்டு. சரி ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணோம். கிளிக் ஆச்சு எங்களுக்கு. நமக்கு வர பிஸ்னஸாக நம்ம பண்ணிக்க வேண்டாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. நாங்கள் ஹோட்டலில் வச்சிருந்தோம், க்ளோஸ் பண்ணிட்டு வேறு ட்ரக்கு மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே எங்களுக்கு 1 இயரில் இது கிளிக் ஆகி மானிட்டைஸ் ஆனதுனால சரி ஓகே இப்போ இதில் கோ பண்ணி போவோம். அது அடுத்து நம்ம இதில் கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் கடன் அடைப்போம், அதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்ன்ட்டு அப்படியே அந்த ட்ரீமை கொஞ்சம் ஓரம் கட்டி நம்ம வந்து வச்சுட்டோம்.
நான் பிஸ்னஸ் வந்து பண்ணணுன்றதே எங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசை.
அப்படியே நாங்கள் வந்து
ஸோ அது ஒரு சில இடத்துங்கள்ல நம்ம நேரம்ன்ற ஒத்து வராதனால நமக்கு எல்லாமே ஃபால்ஸாவே போயிட்டு ஸோ ஒரு பிரேக் விட்டுருக்கோம்.
ஸ்டாப் பண்ணிட்டோம் ஃபுல்லாக. அது வந்து
2 இயர்ஸ் ஆகட்டும் 3 இயர்ஸ் ஆகட்டும் தான் பிரேக் விட்டுருக்கு இப்போதைக்கு நமக்கு. சரி இதுக்கப்புறமா ஃபர்தரா என்ன பண்ணுவோன்ட்டு அப்போதைக்கு பிளான் பண்ணி பண்ணிக்கலாம்னு விட்டுருக்கோம்.
கொஞ்சம் வந்தோன்னா மானிட்டைஸ் ஆச்சு, எங்களுக்கு இன்கம் வர ஆரம்பிச்சு. உடனே நாங்கள் பிளான் பண்ணோம், இது இருக்கா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஜுவல்ல சேல் பண்ணுவோம், இதை கொஞ்சம் அடைப்போம். அடுத்து இது இருக்கா கொஞ்சம் டைம் கேட்போம், டைம் கொடுக்குறவங்கள்ட்ட நம்ம ஃபஸ்ட்டு அடைப்போம், இல்லைன்னா விட்டுருவோம், பிரச்சனையே இல்லை நமக்கு வந்து அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதை ஃபஸ்ட்டு அடைப்போம். நமக்கு ஒவ்வொரு ஒரு தலைவலியாக நமக்கு முடிஞ்சாலே போதும். சில்லறை கடன்லாம் ஃபஸ்ட்டு அடைச்சோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கடனை பெரிய அமௌண்ட்டாக கொஞ்சம் அடைச்சோம். சில பேர்கிட்ட வந்து கொஞ்சம் இருங்க பாதி பாதி அமௌண்ட்டாக பாட்டா வாங்கிக்கன்ட்டு அப்படி தான் நாங்கள் அடைச்சோம். இது பாதிக்கு பாதி வந்து எங்கள் கடனே கிடையாது, அடுத்தவங்க கடனை தான் நாங்கள் ஃபுல்லாகவே நாங்கள் அடைச்சோம்.
அதுதான் ஒரு பெரிய பெயினே.
அந்த கடனை அடைக்கிறதுக்குள்ளே நாங்கள் கடன்காரனாக ஆகிட்டோம். எல்லாருக்குமே மோசமான ஆளாக போயிட்டோம். பரவாயில்ல இருந்துட்டு போகுது, அவ்வளோதான் புரிஞ்சுக்கிட்டீங்க, அவ்வளோதான். நாங்கள் ஏமாற்றிட்டு போகல, அடைச்சிட்டோம். பேசிக்காக நம்ம அடைச்சிடணும், அடைக்காமல் நம்ம இருக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு டைம் கேட்டு நம்ம அதை அடைச்சி நம்ம முடிச்சிடணும். இப்படி தான் நாங்கள் ஒவ்வொரு கடனாக நாங்கள் வந்து அடைச்சிட்டு நாங்கள் வந்தோம். 22, 23 தான் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு எங்களுக்கு வந்து.
ஐயோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான மூமெண்ட்ஸ் அது எங்களுக்குலாம்.
அப்படி தான் ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து அடைச்சோம். அது சில பேர் எல்லாருக்கும் தெரியாதுல்ல. உடனே நாங்கள் வந்து கார் வந்து எப்பயோ வாங்கிட்டோம். 2018லேயே நாங்கள் வந்து வாங்கிட்டோம்.
கல்யாணம் பண்றதுக்கு பிஃபோராவே வாங்கியாச்சு காரு.
வண்டியுமே சரி வாங்கிட்டோம் நாங்கள் வந்து. இப்போ வந்து போடுறாங்க கமெண்ட்ஸ் வந்து, எப்படி கார் வச்சிருக்கீங்க, என்ன 40 லட்சம் கடன் வச்சுட்டு காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க, ஐஃபோன் வச்சிருக்கீங்க, ஐஃபோனு பைக்கு காரு எல்லாமே நாங்கள் முன்னாடியே எல்லாமே நாங்கள் வந்து வாங்கிட்டோம். அது தெரியாமல் தான் எல்லாமே கமெண்ட்ஸ் போடுறது.
இல்ல அது பாக்குறவங்களுக்கு அப்படிதான் தெரியும்,
கடன் இருக்குது அப்படின்னா நம்ம கடனை அடைக்கணும், அதுக்காக நம்ம சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. கமெண்ட் போடுறவனுக்கும் கடன் இருக்க தான் செய்யும். என்ன நம்ம சோஷியல் மீடியா இருக்கிறதுனால ஈஸியாக நம்மளை பின் பண்ணிட்டு போயிடலாம் நம்மளை வந்து.
அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடுவாங்க.
சரி ஓகே, ரொம்ப கமெண்ட் நம்ம ரிப்ளை பண்ணுறது கிடையாது. சரி ஓகே, இருந்தாலும் ஒரு ரிப்ளை கொடுக்கணும்னு நாங்களும் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அதுவே எங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு அந்த வீடியோக்கு நாங்கள் ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும் கண்டிப்பா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதுக்காக தான் நாங்கள் இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி எங்க சுச்சுவேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு
இல்லை இதே மாதிரி நீங்களும் இதை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து கீழே பின் பண்ணியிருக்கோம். நாங்கள் 5 மந்த்ஸ் பிஃபோர் போட்ட அந்த வீடியோ லிங்க்கும் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அதை கூட நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோமே மேபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இதோட இந்த vlog நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.